மார்கழி மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம். அழகிய அறையில் குத்துவிளக்கு எரிகிறது. மென்மையான பஞ்ச சயனத்தில் நப்பின்னையின் மடியில் மலர்மார்பன் கண்ணன் துயில்கிறான். கோபிகைகள் மென்மையாக அழைக்கிறார்கள், கண்ணா, இன்னும் உறங்குகிறாயா? அன்பின் வடிவமான நப்பின்னையே ஏன் அவரை எழுப்பவிடவில்லை? இது சாதாரண உறக்கம் அல்ல, இது இறைவன் பக்தர்களின் அழைப்பை ரசிக்கும் தருணம். பிறகு கோபிகைகள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்கிறார்கள், எத்தனை ஏழேழு பிறவிகள் வந்தாலும் நாங்கள் உன்னோடு உறவாயிருந்து உன் சேவையே செய்து நிற்போம். இதுவே திருப்பாவையின் உச்சம். இதுவே சரணாகதி. இறைவனின் சேவையே வாழ்க்கையின் இலக்கு என்பதை இந்த பாசுரம் நமக்கு உணர்த்துகிறது.